தான் பவானி அவங்க அப்பா.
आचमनीयं वस्त्रार्थम्। शतायुष्पुरुषः सतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति।
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. எங்கே கிளம்பிட்டோம்? காலையில் சொன்ன நேற்று சொல்லியிருந்தேன் இல்லையா, இவங்க அப்பாவுக்கு இன்றைக்கி தவசம், ஐயர் வந்துன்னு இருக்காரு. அதுவும் நம்ம இங்கேருந்து போனோம். சூரிய கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. டிஃபன் சாப்பிட்டுன்னு இருக்கான், மதியானம் சாப்பாடு கட்டியாச்சு. இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு எப்போவுமே ஒரு 20 நிமிஷம் ஆகும். பட் இன்னும் கொஞ்சம் டிராஃபிக் ஆகும்னு நினைக்கிறேன் நான், இல்லையா?
20 நிமிஷம்லாம் ஆகாது, 3/4 மணி நேரம் ஆகும்.
டிராஃபிக் ஆச்சா 3/4 மணி நேரம், 1 ஹவர் கூட ஆகிடும்.
முகப்பேருக்கு நீங்களே கால்குலேட்.
இங்கேருந்து இப்போ உதயம் தேட்டர் போய்ட்டு காசி தேட்டர், உதயம் தேட்டரு, அந்த புத்தூர்கட்டு, அப்புறம் கோயம்பேடு, ஆமாம் ஆகிடும். நான் ஈஸியாக சொல்லிட்டேன்.
டிராஃபிக்கே இல்லைன்னா, ஒன்றுமே இல்லைன்னா ஃப்ரீயாக தான் 20 நிமிஷம் போகலாம். இல்லைன்னா 3/4 மணி நேரம், 1 ஹவர் ஆகும்.
சரி, ஓகே. ஐயர் வந்துட்டு போகிறாரு, போகலாமா? ரைட். சி, அவங்க அம்மா வீடாக இருந்தாலும் ஒய்ஃப் தப்ப தப்ப தப்புன்னு வேலை ஓட்டாங்க. எல்லோரும் அம்மா வீடுனா அப்படி தானே. நம்ம ரோடையே நீங்கள் பார்த்து பார்த்து பழக்கமாயிட்டு இருக்கும். இந்த ரோடு எப்படி இருக்கு பாருங்கள், ஒரு சின்ன ரோடு, கார்லாம் எடுத்துன்னு வர முடியாது. இந்த ரோட்டில் சின்ன ரோடு, கார் எடுத்துன்னு வர முடியாது. ஒரு ஆட்டோ போனால நின்றோம். இந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்காங்க. ரோடு நல்லா அழகாக இருக்குது பாருங்கள், இந்த சிமெண்ட் ஸ்ட்ரீட்டெல்லாம் தரலாம் போட்டு. ஓகே, வந்தோடனே இட்லியா? இட்லியா? வந்தோடனே இட்லி. வீட்டில் காலையில் சாப்பிடாம வந்துட்டாங்க. வாங்கிட்டு இருக்கேன். Okay okay okay. வாங்க டீ சாப்பிடலாம். தோசை டீ நமஸ்காரம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு.
Right, okay. போன வாட்டி நீங்கள் வந்து இதை பற்றி பேச நிறைய பேர் பார்த்துருந்தாங்க, கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக மெசேஜ் இருந்துச்சு, எதுக்கு தவசம் பண்ணுறன்றது. நான் போன வாட்டி வீடியோ போட்டிருந்தீங்க இல்லையா, எல்லோரும் பார்த்து தெரிஞ்சுக்கினாங்க. தெரியாத தெரியாத விஷயம்லாம் தெரிஞ்சுக்கினாங்க. Okay, done done. பையன் செவன்த்தோ எயித்தோ படிக்கிற போது எடுத்தது. காப்பி கொடுங்க. காய்மா எல்மாந்த எடுத்த போனிந்த போனிந்த எல்லாம் தெரிசி பேத்த முசுனா தெலவாமு போனி நீயா
சரி சரி, அந்த எல்லாம் டெல்லி.
ಎಲ್ಲ ರೈಟ್, ಓಕೆ ಓಕೆ. ತೆಲ ಊಟ ಕಪ್ಪು ಮುಟ್ಟಿ ಅಂಗಡಿ ನಾ ಕಪ್ಪು ತೆಲ ಮಾರ್ದಾರ. ಹಾಯ್ ಸನ್ನಿಧಾನ ಎಲ್ವಾಮು ಆತಿ ಗ್ಲಾಸ್ ತೊಡಿದಾನೆ.
முட்டை கப்பு.
இதான் பவானி அவங்க அப்பா.
ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் மதுசூதனாய நமஹ. ஓம் திரிவிக்ரமாய நமஹ. ஓம் வாமனாய நமஹ. ஓம் ஸ்ரீதராய நமஹ. ஓம் ऋषिकेशवाय நமஹ. விஸ்வேஷாம் தேவானாம் சம்மிக விஸ்வான் தேவான் விஸ்வே பிதுः பிதாமகான் பிரபிதாமகான் பிரதி சாம்பட்சரீக விமோக ஆமஸ்ரார்த்தே சர்வம் சஹனி பூத்வா கோட்டீசஹ கிருதேனைவ கயா ஆமஸ்ரார்த்தேனைவ அக்ஷயத்ருப்தித்வாரா சாஸ்வத விஷ்ணுலோகே நிவாச சித்திரஸ்துதி பவந்தோ பிரபந்தாம் யஜ்ஞையஸ்ரம ஆச்சமனீயம் வஸ்தார்த்தம் தீபம் தரிசயாமி. ஆத்மபிரதட்சிண நமஸ்காரான் சமர்ப்பயாமி. சர்வோபசார பூஜான் சமர்ப்பயாமி. ಬೇ ಅವರು ತಪಾಸ್ ಮಾಡಿ ಜಂಜ ಮಟ್ಟಿ ಮಾಡಿ ಚೊಕ್ಕಟ್ ಬಿಸಿಲು ಗಂಜಂ. ಶತಾಯುಷ್ಪುರುಷಃ ಸತೇಂದ್ರಿಯ ಆಯುಷ್ಯೇವೇಂದ್ರಿಯೇ ಪ್ರತಿಷ್ಠತಿ. ಸುಖಿನೋ ಭವಂತು, ಮಹಾಂತೋನುಗೃಹ್ಣಂತು.
இவனோட 1 வீக் மூலம் ஹொடன் கருவோ லிஸ்ட்டு தனிக சேர்த்து வேறு list.
ஆ.
Ah that.
Thank you. Okay, Iyer கிளம்பிட்டார், வேலை முடிஞ்சிச்சு அவருக்கு. என் பையன் மருமகன் வந்துன்னு இருக்காங்க. நான் காரில் டிராஃபிக்கில் மாட்டின்னு இருக்கேன். எப்போ கிளம்புனாங்கன்னா அந்த கோயம்பேடு உதயம் தேட்டர்லாம் செம டிராஃபிக் ஆகிப்போம். நாங்கள் டூ வீலர்தால கட் பண்ணி கட் பண்ணி வந்துட்டேன், வேறு ரூட்டில் வந்துட்டேன் நான். அதான் நான் இப்போ நான் காரில் வந்தால் இன்னும் வந்திருக்க மாட்டேன் நான். ஓகே, இப்போ வந்துன்னு இருக்காங்க பையன் மருமக பேரெல்லாம். இப்போ நம்மளுக்கு இங்கே வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அது என்னென்னா, ஒரு 3 நாள் முன்னாடி வடபழனி கோயில் பக்கத்தில் இருக்கிற விக்கு கடையில் வந்து விக்கு கொடுத்துருந்தேன். இப்போ டான்ஸ் ஆடுறப்போ விக்கு போடுவேன் இல்லையா, அந்த விக்கில் வந்து சைட்லலாம் முடியெல்லாம் கொஞ்சம் கொட்டி இருந்துச்சு அந்த விக்கில். அது ரெடி பண்ணி கொடுப்பா சொல்லி கொடுத்துட்டு வந்தேன். இன்னைக்கு வர சொல்லிக்கிறாங்க. இப்போது கொஞ்ச நேரம் மேலே போய் உக்காந்துட்டு போய்ட்டு அந்த விக் எடுத்துகிட்டு வந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களும் கேட்டிருந்தாங்க, சொந்தக்காரங்க கேட்டிருந்தாங்க விக்கு கடை காமிக்கணும்னு சொல்லிட்டு. அந்த விக்கு கடை அதோடைய ஃபோன் நம்பரு, அந்த கடையோடைய விலாசம், ஐ மீன் எந்த வடபழனி கோயிலேருந்து எப்படி போகிறது அதை நான் சொல்லிடுறேன். வடபழனி கோயிலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நிறைய பேர் கேட்டிருக்காங்க என்கிட்ட, ஆனால் அந்த நம்பர் கொடுங்கண்ணா, நம்பர் கொடுங்கண்ணான்ட்டு. நான் வாட்ஸ்அப்பில் நிறைய பேர் அனுப்பிச்சுட்டு இருக்கேன், ஃபேஸ்புக்லேயும் சொல்லியிருக்கேன். இப்போ நான் அந்த கடையை உங்களுக்கு காமிச்சிடுறேன், அந்த விக்கு கடை. சப்போஸ் இது தேவைப்படும், எல்லாருக்கும் தேவைப்படும் இல்லையா? அது நம்மளுக்கு என்ன மாடல் வேணுமோ அவர் கொஞ்சம் சுரேஷ் அவர் பேர், கொஞ்சம் கம்மியாக செஞ்சு தருவார். இப்போ நான் வச்சுருக்கேன், நான் காமி அந்த விக்கு வந்து விலை வந்து 3500 ரூபா. அது வந்து முடி கிடையாது, ரயான் நூல். அது 3500. ஒரு ஒரு முடியாக இருந்துச்சுன்னா 20,000 30,000 இருக்கும். நம்மளுக்கு அவ்வளோ எதுக்கு நம்மளுக்கு டான்ஸ் ஆடுறதுக்கு. இப்போ நான் கிளம்பிட்டேன், பையன் வந்தோன்னா பார்த்துட்டு போயிட்டு வாங்கின்னு வரணும், விக்கை போய் வாங்கின்னு வரணும். ஓகே, இப்போ மேலே போயிட்டு ஒய்ஃப் கிட்ட சொல்லிவிட்டு இப்போ இது போய் விக்கு வாங்கின்னு வந்துடலான்ட்டு. சில பேர் முன்னாடி வந்து முடி இருக்காது, அவங்க வந்து அந்த பாண்டர் இடத்துல வந்து முடி ஃபிக்ஸ் பண்ண ஒருத்தர் கேட்டிருந்தார். நம்ம பக்கத்து வீட்லேயே கேட்டார். எனக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறதோட நேரத்துக்கு கடையை காமிச்சிட்டா கடையில் ஃபோன் நம்பர் அந்த போர்டெலாம் இருக்குது. சரி, இப்போ படத்துக்கு பூஜை பண்ணிவிட்டு அப்பாவுக்கு பூஜை பண்ணிட்டு உங்கள் அப்பாவுக்கு பூஜை பண்ணிவிட்டு நம்ம தான் சமையல் ஆகிடுச்சு இல்லை? என்ன சமையல் பார்க்கலாமா?
ஆயிடுச்சு சாப்பாடு மட்டும்தான்.
இன்றைக்கி வந்து படைக்கணும், அதெல்லாம் படைச்சிட்டு காக்காக்கு வச்சுட்டு அப்புறம் தான் சாப்பிடணும். பார்க்கலாம் என்னென்ன பண்ணி ஒரு ஆள் சிங்கிள் மேன் ஆர்மின்னுவாங்களே எங்கள் அம்மா பண்ணிடுறது பாருங்கள். பண்ணு ஜனராம்பட் ஜனராம்பட்னா அந்த கொத்தவரங்காய் தொக்கு மாதிரி பண்ணிடுறாங்க. இது வந்து சேப்பங்கிழங்கு, பருப்பு, கடலப்பருப்பு கூட்டு, இது உருளைக்கிழங்கு,
உருளைக்கிழங்குங்க ரசம்.
ரசம், தக்காளி ரசம். தக்காளி விலை கம்மி இல்லையா, தக்காளி ரசம்.
இது வந்து இது வெள்ளரிக்காய் வெங்காயம் பச்சடி, இது பாயசம்.
இது பாயாசம்.
அவ்வளோ.
ஃபஸ்ட்டு அங்கே போகணும், வடபழனி வரைக்கும் போகணும். இன்னும் பூஜை பண்ணல. ஓகே, வீட்டிலேருந்து வெளியே வந்துட்டேன். எங்கே நிற்கிறேன்னா, இங்கே வந்து ஒரு ஆட்டோ போகிறது ஒரு வழி இருக்காது நம்ம மாமியார் வீட்டாண்ட. ஸோ இந்த இடத்துல கார் நிற்க வைக்கலாம். வந்துன்னு இருக்காங்க மகனும் மருமகனும். வந்தால் இங்கே கொஞ்சம் கார் இந்த இடத்துல ஃப்ரீயாக இருக்குது. யாரா நிறுத்திடுறாங்க, கொஞ்சம் இருங்க சார் கார் வந்துடும்னு சொல்லலாம். அதான் வந்துன்னு இருந்தேன். கார் வாங்குறது பெருசு இல்லை, பார்க்கிங் தான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கிட்ட வந்துட்டானா, வந்துன்னு இருக்கான்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். வந்துருக்கு பாருங்க கார். எங்கே பார்த்தா நம்ம கார் தெரிஞ்சுருங்க, எல்போர்டு போட்டிருக்கோம். ஓகே டன், அவ்வளோ வந்துட்டாங்க. அது நம்ம ஃபஸ்ட் வந்து நின்றுட்டேன் நான் இங்கே. ஐயோ போட்டியோ my Ramesh. Okay,
சொன்ன பாருங்க அம்பன் பானா.
என்ன துவப்பானா
என்னது? உருளைக்கிழங்கு வறுவல்,
உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு,
பருப்பு கூட்டு,
கடலப்பருப்பு கூட்டு,
ஜா
தக்காளி ரசம்.
ஆனி வெள்ளரிக்காய் தேன்.
ஆஹா, வெள்ளரிக்காய் நான் பூசணிக்காய். ஆ, இந்த வெள்ளரிக்காய் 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 ரசம்.
பாயாசம்.
சாப்பிட்டாச்சு. மாய மிஞ்சியில் ஒரு விக்கங்கடி
அதுக்கெல்லாம் வீரோ
வாங்க சாப்பிடலாம் நீ.
Ultimate short temper.
வாங்க சாப்பிடலாம் இந்த நீ சாப்பிடு.
வாங்க சார்.
ரொம்ப ரொம்ப.
அப்படியே விக்கு கடைக்கு போயிட்டு வந்துடலான்ட்டு நான் சாப்பிட்டு இப்போ அவங்க சாப்பிட்றாங்க. இப்போ நேராக வடபழனி விக்கு கடைக்கு போயிட்டு விக்கு எப்படின்னு பார்க்கலாம். அந்த கடையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. தேவைப்பட யூஸ் பண்ணிங்க. அந்த கடையை பார்த்துங்க. ஓகே, இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். தலப்பாக்கட்டி பிரியாணி இங்கே இருக்கும், ஃபேமஸான ஹோட்டல். பட் எனக்கெல்லாம் பிடிக்காது, ரொம்ப காஸ்ட்லி. ஒரு பிரியாணியே கிட்டத்தட்ட 320 ரூபா நம்ம தலப்பாக்கட்டி. இங்கே இருக்கிறவங்க போவாங்க, நம்மளுக்கெல்லாம் 100 ரூபா, 120 ரூபா, 130 ரூபா, அவ்வளோதான் பிரியாணியோட விலை. சரி போகலாம். ஓகே, வடபழனி முருகன் கோயில் வந்துட்டோம். நான் இங்கேருந்து நம்ம அந்த விக்கு ரெடி பண்ண இடத்த நான் காமிக்கிறேன். ஓகே வாங்க, இதுதான் கோவில். ஓகேங்களா?
எம்மாடி இந்த கோயிலுக்கு அந்த கேட்டுக்கு ரைட்டில் நான் போகிறேன். கோயில் ரைட்டு. நடந்து கூட போயிடலாம், பார்த்துங்க. அந்த கோயிலுக்கு ரைட்டு, ஓகே, ஞாபகம் வச்சுங்க. இதே ரோடு அப்படியே போக வேண்டியதுதான். எதிர்க்க ஒரு தெரு வருது பாருங்கள், அது ஞாபகம் வச்சுங்க. பிள்ளையார் கோயில் செட் தெரியுதுங்களா எதிர்க்க? அங்கே போக வேண்டாம், பிள்ளையார் கோயில் தெரு, ஓகேங்களா? இதில் அப்படியே ரைட்டு திரும்ப ஒன்னியே ரைட் சைடு பாருங்கள், சுரேஷ் பிக் ஒர்க்ஸ்னு இருக்குங்களா? இதுதான் கடை, இதுதான் கடை. ஸோ நம்ம கோயிலேருந்து ரைட் எடுத்துகிட்டு ரைட் எடுத்தோன்னு இந்த கடை. அட்ரஸ் பார்த்துங்க, ஃபோன் நம்பர் பார்த்துங்க. ஃபோன் நம்பர் தள்ளி போய் காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்துறீங்களா? சாப்பிட்டாச்சா தம்பி? ஓகே. அந்த நம்பர் ரெடி ஆகிடுச்சா? இல்லையே, நான் 2 நாள்லேயே வரேன்னே, மறுநாளே வரேன், 3 நாள் கழிச்சு தான் வந்திருக்கேன். சுரேஷ் உங்களை தான் தந்தா போல. ஆ, ஏன் சுரேஷ் எங்க? ஹாரிஸ் பிரதர் எப்படி இருக்கீங்க? இவர் தான் சுரேஷ். ஹாய் சுரேஷ்.
வணக்கம் சார்.
ரைட், ஓகே. நம்ம ஃப்ரெண்டு தான். நீங்கள் கேட்டீங்க இல்லையா, முன்னாடி பக்கம் கொஞ்சம் முடி வேணும் பாண்டா இருக்குன்னு சொல்லிட்டு கடையை பார்த்துங்க. இந்த நம்பரை உங்கள் ஃபோட்டோ உங்களை அனுப்புகிறேன், நீங்கள் வந்து பாருங்கள். சுரேஷ் நாளைக்குன்னா நாளைக்கு தான் வருவார்.
நாளைக்கு இல்லை, மண்டே வர சொல்லுங்க.
ஹாரிஸ் மண்டே வாங்க. Okay, thank you.